சரி சரி, போதும் போதும், சரி போதும், போய் விளையாடு போ, போய் விளையாடு போ, சரி போய் விளையாடு அகீஷ். சரி சரி, cool down cool down cool down cool down. சரி சரி, ஓகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம கிச்சனில் Rasagulla recipe தான் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வரும் இந்த ரசகுல்லா. இதுக்கு நான் 1 லிட்டரு நல்லா கொழுப்பு அதிகமாக உள்ள ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். 1 லிட்டரு ஊற்றி காய்ச்சிருக்கேன். நல்லா பொங்கிருச்சு. இந்த சமயத்தில் ஒரு லெமன் புழியணும். 1 லிட்டர் பாலுக்கு ஒரு லெமன் புழிஞ்சு விடணும். அப்போ தான் அது வந்து பன்னீர் தனியாக வரும். ஒரு லெமனை இது மேலே புழிஞ்சு விட்ருவோம். நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் புழிஞ்சு விடுங்க. புழிஞ்சு விட்டதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விட்டுருங்க. சிம்லேயே வச்சுருங்க, டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டாம். சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னாக்கா இந்த பால் வந்து திரிஞ்சு நல்லா பன்னீர் தனியாக வந்துடும். லைட்டாக கிளறி விடும். இப்போவே வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரம் சிம்மில் இருந்துச்சுன்னா தனித்தனியாக வந்துடும். இப்போ பால் வந்து தனித்தனியாக வந்துருச்சு, பன்னீர் தனியாக வந்துருச்சு, அந்த தண்ணி மட்டும் தனியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வெள்ளை துணியில் வடிகட்ட போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு அது மேலே வந்து வெள்ளை துணி அப்படி போட்டுவிட்ரு. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றி விட்டுருவோம். வடிகட்டி இல்லாமல் தனியாக கூட நீங்கள் அப்படியே வெள்ளை துணி வச்சு வடிகட்டிக்கலாம். எல்லா தண்ணியும் வடிஞ்சதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக பிழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். இப்போ லைட்டாக இதில் ஒரு புளிப்பு இருக்கும், அதனால் ஒரு டம்ளர் தண்ணி இது மேலே நான் ஊற்றி அலசிக்கிறேன். லெமன் போட்டதால் கொஞ்சமாக புளிப்பாக இருக்கும், அதனால் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சுத்தமாக வடியணும். வடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா முறுக்கி விட்டு இந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் புழிங்க, இல்லைன்னா ரொம்ப ஓவர் சூடாக இருக்கும்.
இப்போ பன்னீர் மட்டும் தனியாக வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு தட்டில் இல்லைன்னா ஒரு கப்பில் போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா பிசைஞ்சிங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி ஒரே ஈவனாக சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம இதை பிசைஞ்சு கொண்டு வந்துடலாம். இது மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா தேய்ச்சி விட்டு பிசைஞ்சாதான் இந்த மாதிரி வரும். கட்டி இல்லாமல் இருக்கணும் நல்லா. இப்போ இதை குட்டி குட்டி பாலாக நம்ம செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ரசகுல்லா வேணுமோ அதோட கொஞ்சம் சின்ன சைஸாகவே இதை ரெடி பண்ணிக்கணும். அது வந்து ஜீராவில் ஊறும்போது நல்லா உப்பி வந்துடும். இந்த சைஸ் எடுத்துக்கலாம். குலோப் ஜாமுன் உருட்டுற மாதிரி தான். குலோப் ஜாமுன் மாவு எவ்வளோ எப்படி உருட்டுவோம் அது மாதிரி இது நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டிக்கோங்க. இது மாதிரி உருட்டிக்கலாம். இது மாதிரி எல்லா பாலையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி பால் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ 1 கப்பு சுகர் எடுத்திருக்கேன். 1 கப்பு ஜீனிக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்து ஜஸ்ட் ஒன்று கரைஞ்சா போதும், பாகெல்லாம் வைக்க தேவையில்லை. சர்க்கரையை போட்டு இது கரைஞ்ச உடனே இந்த ரசகுல்லாவை போட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த பாலை இப்போ போட்டுடலாம். 1 லிட்டர் பாலுக்கு எனக்கு 20 ரசகுல்லா கிடச்சிச்சு. பால்ஸ் எல்லாம் உள்ளே போட்ட உடனேவே நல்லா சர்க்கரையெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சர்க்கரை பாகு நல்லா கொதிக்கணும். இது மாதிரி 10 நிமிஷம் இது கொதிக்கணும். நீங்கள் நடுவில் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இந்த பாலை மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. கீழே அடி பிடிக்காமல் மட்டும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது 10 நிமிஷம் வேகும்போது தான் பால் பாருங்கள் அப்படியே டபுள் ஆகிட்டு வந்துருச்சு பாருங்கள். நம்ம போடும்போது சின்ன சின்னதாக இருந்துச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் அது வேக வேக அது பாருங்கள் அப்படியே பஃபியாக வந்துடும். அப்போ தான் அது விட்டு வரும். உள்ளார வந்து பபுள்ஸ் மாதிரி நல்லா இருக்கும் சாஃப்டாக. சரியாக வேகலைனாக்கா உள்ளார வந்து பன்னீர் வந்து அப்படியே இருக்கும். அதனால் 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். ரசகுல்லா நல்லா 10 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள் டபுள் ஆயிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் பெருசாகும். இப்போ கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டுக்கிட்டு தொட்டு பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இல்லைனாக்கா உள்ளார ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரசகுல்லா டேஸ்ட் சரியாக வராது. இப்போ சிம்மில் இது ஒரு 20 நிமிஷம் வச்சுருவோம். நல்லா கொதிச்சது போதும். இப்போ சிம்மில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்றதுக்கு அது ரெடி ஆகிடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ சாப்பிட்ற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது சைஸ் மட்டும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் போல் போட்டுக்கோங்க. இதோட இன்னும் கொஞ்சம் பெரிய பாலாக போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.